இந்த கும்பமேளா நிகழ்ச்சியில RSS Hindutva சக்திகள் மிக முக்கியமான 4 முடிவுகள் எடுத்திருக்காங்க. இந்தியா அடுத்த 25 ஆண்டுகளுக்கு எந்த இலக்கை நோக்கி நகரணும் அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான முடிவை தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய ரிலீஜியஸ் பார்லிமெண்ட்டை கூட்டி சாமியார்கள்லாம் ஒன்னா உட்கார்ந்து இந்த முடிவுகள் எடுத்திருக்காங்க. அந்த 4 மிக முக்கியமான முடிவுகள் என்னென்ன, அடுத்த 25 ஆண்டுகளுக்கு RSS Hindutva சக்திகளுடைய அஜெண்டா என்ன? RSS அமைப்போட தலைவர் மோகன் பகவத், RSS அமைப்பினுடைய general secretary Dattatreya, joint general secretary Arunkumar, Alok Kumar, Krishnagopal, இது மாதிரியான மிக முக்கியமான RSS பெரிய தலைகள் நேத்து டெல்லியில அவங்களுடைய புது ஆபீஸ்ல உட்கார்ந்து மிக முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல வெளிப்படையாகவே RSS தலைவர் சொல்றாரு, இப்ப நிலைமை மாறிடுச்சு, முதல்ல மாதிரி கிடையாது, நமக்கு சாதகமான சூழல் இப்ப முழுமையா அமைஞ்சிருக்கு, இன்னும் நாம ரொம்ப விழிப்போட இருக்கணும், இன்னும் சில வேலைகளை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே RSS அமைப்பினுடைய தலைவர் பேசியிருக்காரு. இப்படி இந்த கூட்டத்தில் இவர் பேசும்போது இவர் கூட இருந்த பாஜகவினுடைய மூத்த அமைச்சர்கள் அமித்ஷா, நிதின் கட்காரி, ராஜ்நாத் சிங், JP Nadda இவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில ஒட்டுமொத்தமா இவங்க எல்லாரும் என்ன பேசினாங்க, எதுக்காக டெல்லியில புது ஆபீஸ்ல இவங்க கூட்டினாங்க, அடுத்த 20-25 ஆண்டுகளுக்கு இந்த RSS அமைப்பினுடைய அஜெண்டா என்ன? பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் 7 1984வது வருஷம், இப்ப கும்பமேளால கூடியிருக்கக்கூடிய தர்ம சன்சத் மாதிரியே டெல்லியில அன்னைக்கு இதே தர்ம சன்சத் கூடி பாபர் மசூதி குறித்தான மிக முக்கியமான முடிவுகள் எடுத்தாங்க. அதே மாதிரியான சில முடிவுகளை தான் இப்ப கும்பமேளால உத்தரப்பிரதேசத்துல கூடி இந்த பாராளுமன்றம், அதாவது சாமியார்களுடைய பாராளுமன்றம் வெளிப்படையாகவே சில விஷயத்தை டிக்ளேர் பண்ணிருக்காங்க. நாங்க சனாதன போர்டை உருவாக்க போறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. எதுக்காக கும்பமேளால இந்த தர்ம சன்சத் கூடினாங்க, இந்த சனாதன போர்டுடைய நோக்கம் என்ன, கடந்த 10 நாளா கும்பமேளால என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டு இருக்கு, நம்ம கண்ணுக்கும் நம்ம காதுக்கும் ஏன் இந்த விஷயங்கள்லாம் வந்து சேரல? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். உத்தரப்பிரதேசல வந்து கும்பமேளா நடக்குது. அதாவது எல்லாருமே வந்து புனித நீராடுறதுக்காக வந்திருக்காங்க. பிரதமர் வர்றாரு, அம்பானி வர்றாங்க, யோகி ஆதித்யநாத் வர்றாரு, வெளிநாடுகள்ல இருந்து வர்றாங்க, நேபாளத்துல இருந்து 50 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இப்படி எல்லாம் தொடர்ச்சியா எல்லா பத்திரிகையிலையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப கேவலமான செய்திகளும் வந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த கும்பமேளால குளிக்கக்கூடிய பெண்களுடைய புகைப்படத்தை எடுத்து வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 கொச்சையான சில வேலைகளும் நடக்கிறது குறித்தான பத்திரிகை செய்திகளும் வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கும்பமேளால போய் கலந்துக்கிறதுக்காக வட இந்தியால ட்ரெயின்ல போறதுக்காக இடம் கிடைக்காம ஏசி கிளாஸ், ரிசர்வ் கோச் எல்லாம் அடிச்சு உடைச்சு உள்ள போற காட்சிகளும் தினம் தினம் வீடியோவா வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள் போறது வர்றது, அங்க தங்குறதுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், ரயில்வே பயணங்கள் இருக்கக்கூடிய கஷ்டம், மக்கள் நெரிசல்ல உயிர் செத்தது, 48 மணி நேரம் அசையவே முடியாம ஒரே இடத்துல மக்கள் உட்கார்ந்துட்டு இருந்தது, இது மாதிரி பல விஷயங்கள் விவாதத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த கும்பமேளால RSS Hindutva காவி கும்பல்கள் பல தீர்மானங்களை எடுத்திருக்காங்க. அந்த தீர்மானம் குறித்து மட்டும் பத்திரிகையில செய்தியே வர்றதில்லை.
எதுக்காக இந்த RSS அங்க கூடுறாங்க, எதுக்காக இந்துத்துவ சக்திகள் அங்க கூடினாங்க, அங்க கூடி இவங்க முடிவெடுத்த 4 விஷயங்கள் என்ன? அதுல முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க கூடினவங்கள யார் யாரு, எது மாதிரியான கூட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னா, வழக்கமா பாத்தீங்கன்னா இந்த சாமியார்கள்லாம் சேர்ந்து ஒரு அசம்பிளி ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லி காலங்காலமாக இந்தியாவுல பாபர் மசூதி இடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட இந்த தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய ரிலீஜியஸ் அசம்பிளியை கூட்டுவாங்க. இந்த ரிலீஜியஸ் அசம்பிளி அப்படின்னா எப்படி நம்மளால எம்பிக்கெல்லாம் ஜெயிச்சு பாராளுமன்றத்துல எம்பியா உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல கோயில்கள், அது மட்டும் இல்லாம மடங்கள், இதுல சார்ந்த சாமியார்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அசம்பிளியா, அது ரிலீஜியஸ் அசம்பிளியா, அதுக்கு பேர் தர்ம சன்சத். இவங்க எல்லாரும் ஒன்னா கூடி உட்கார்ந்து அடுத்த 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் இந்த மாநிலத்தில் இந்தியாவில் என்னென்னலாம் செய்ய போறோம் அப்படின்னு தீர்மானங்கள் போடுவாங்களாம். இதுதான் காலங்காலமா இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஏப்ரல் 7 1984 டெல்லியில இந்த தர்ம சன்சத் கூட்டம் வந்து நடந்துச்சு. உட்கார்ந்து எல்லாரும் பேசி ராமருடைய பூமியை நம்ம விடுதலை செய்வோம், லிபரேட்டிங் த ராம் ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு முடிவெடுத்தாங்க. அந்த முடிவின் அடிப்படையில தான் வேகமாக ராம ஜென்மபூமி குறித்தான பிரச்சனைகள் வந்து முன்னகர்த்தப்பட்டுச்சு. அது வந்து முதல் பார்லிமெண்ட் கிடையாது. அதுக்கு முன்னாடியே பல தடவை இந்த தர்ம சன்சத், இவங்க கூட பஜ்ரங் தள், VHP இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து பல தடவை இந்த பாராளுமன்றத்தை கூட்டி பல முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே தர்ம சன்சத் கூட்டம் ஹரித்துவாரில் நடந்துச்சு. ஹரித்துவாரில் நடந்தப்ப அங்க ஒரு பெரிய சாமியார் மிக மோசமான கான்ட்ரவர்சியா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இஸ்லாமியர்களை இனப்படுகொலை வரணும் அப்படின்னு எல்லாம் வெளிப்படையாகவே பேசினாரு. அதனால அவர் மேல வழக்கு பதியப்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாரு. இன்னும் 2 பேர் வந்து அரெஸ்டே ஆகப்பட்டாங்க. அப்ப இந்த தர்ம சன்சத் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மடங்கள், அந்த இந்துத்துவா வெறி கொண்ட மடங்கள் இருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறது, என்னென்ன செய்யணும், அதுக்கு பாஜக அரசாங்கத்தை எப்படி பயன்படுத்தணும், RSS எல்லா அமைப்புகளையும் எப்படி முடுக்கி விடணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை அவங்க செய்வாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளால இந்த தர்ம சன்சத் வந்து கூடி 4 விஷயங்களை பத்தி முடிவெடுத்திருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா சனாதன போர்டு. இந்த சனாதன போர்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல இந்து கோயில்கள் இருக்கு இல்லையா, இந்த கோயில்கள் எல்லாத்தையுமே அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்து வெளியே எடுத்து முழுக்க முழுக்க சனாதன போர்டு அப்படிங்கக்கூடிய ஒரு போர்டை உருவாக்கி அந்த போர்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுடைய முடிவு. இது இன்னைக்கு நேத்து முடிவு கிடையாது. RSS அமைப்பு என்னைக்கு துவங்கப்பட்டுச்சோ அன்னையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதுதான் அஜெண்டா. இப்போ தமிழ்நாடு கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த அறநிலைத்துறை 1925 பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறதுக்காக கோயில்கள்கிட்ட லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கு, பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து இருக்கு, வருமானம் இருக்கு. இந்த வருமானத்தை எல்லாத்தையும் தனி நபர்கள் சுரண்டி திங்கிறாங்க.
இந்துக்கள் இந்துக்கள்ங்கிற பேர்ல கோயில்ல உட்கார்ந்துக்கிட்டு கோயில்ல வரக்கூடிய பணத்தையும் சாப்பிட்றாங்க, கோயில் நிலத்துல வரக்கூடிய வருமானத்தையும் சாப்பிட்றாங்க, கோயில் சொத்துக்களை வாடகைக்கு விடுறாங்க, லீஸுக்கு விடுறாங்க, இந்த பணத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு கேட்டா வரமாட்டேங்குது. இன்னும் ரொம்ப வெளிப்படையா சொல்ல போனா கோயில் சொத்துக்கள் சில குழுக்களால சுரண்டப்படுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பல விமர்சனங்கள் 1925லயே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலகட்டத்தில் தான் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை யார் ஆண்டுகிட்டு இருந்தாங்கன்னா நீதி கட்சி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. நீதி கட்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா தென்னிந்தியாவுக்கான ஒரு கட்சியா இருந்துச்சு. அன்னைக்கு தமிழ்நாடுன்னு ஒரு தனி மாநிலம் கிடையாது. முழுக்க முழுக்க சவுத் இந்தியா, மெட்ராஸ் பிரசிடென்சி, இதை மொத்தத்தை ஆண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. இந்த நீதி கட்சி காலகட்டத்தில் இந்த ரிலீஜியஸ் போர்டு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த ஹிந்து ரிலீஜியஸ் போர்டு இன்னைக்கு சொல்லக்கூடிய அறநிலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்து அறநிலைத்துறை. இந்த அறநிலைத்துறையை அவங்க தான் உருவாக்குனாங்க. அன்னைக்கு உருவாக்குன அவங்க எல்லாருமே பகுத்தறிவுவாதிகளோ கடவுள் மறுப்பாளர்களோ கிடையாது. அவங்க எல்லாருமே சாமி கும்பிடக்கூடியவங்க தான். பிற்பாடு காமராஜர் காலத்துல இந்த இந்து அறநிலைத்துறை போர்டு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணப்பட்டுச்சு. தொடர்ச்சியா பல்வேறு ஸ்ட்ரென்தன் பண்ணி இன்னைக்கு அது ஒரு சிஸ்டமா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் அதுக்குள்ள இருக்கு. அந்த கோயில்களை நிர்வகிக்கிறதுக்காக அறநிலைத்துறை அதிகாரிகளை போட்டிருக்காங்க. அந்த அதிகாரிகள் எல்லாருமே இந்துக்கள் தான். அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து புராதன கோயில்களும் தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் 1925ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது முறையாக நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் இந்த கோயில்கள் சில குழுக்களால் சுரண்டப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு இந்த கோயில் எடுத்தாங்க. இது மாதிரி இந்தியாவில் பல மாநிலங்கள்ல கோயில்கள் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா இந்த RSS Hindutva குழுக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரசாங்கம் கோயிலை விட்டு வெளியே போயிருங்க, முழுக்க முழுக்க இந்துக்கள் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே அந்த கோயில்களில் வேலை பார்க்கறது, அறநிலைத்துறையில் இருக்கிறது இந்துக்கள் தான். இவங்க சொல்லக்கூடிய இந்துக்கள் யாருங்கிறதா நம்ம கேள்வி வருது. இவங்க சொல்லக்கூடிய இந்துக்கள் குறிப்பாக உயர் ஜாதியை சார்ந்த ஒரு குழுக்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, RSS கட்டுப்பாட்டுக்குள்ள, இந்துத்துவா குழுக்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, இந்த தர்ம சன்சத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சனாதன போர்டுங்கிற பேர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கான வேலையை இவங்க பாக்குறாங்க. இப்போ இந்த கோயில் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் தஞ்சை பெருவுடையார் கோயில், தமிழனுக்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையா இருக்கக்கூடிய தஞ்சாவூர் கோயில், இந்த கோயிலும் நாளைக்கு இந்த RSS கட்டுப்பாடு, இந்த சன்சத் இருக்கு பார்த்தீங்களா, தர்ம சன்சத், அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகும். அப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில்ல யாரு என்ன அர்ச்சனை பண்ணுவாங்க, என்ன மொழியில் அர்ச்சனை பண்ணுவாங்க, எத்தனை மணிக்கு வந்து அந்த கோயில் நிறைய திறப்பாங்க, என்னென்ன நடைமுறைகளை, அந்த ஆகம விதி, அந்த விதி, இந்த விதி நிறைய இருக்குல்ல, இதுல என்னென்ன பண்ணுவாங்களோ வட இந்தியாவில் அதே பேட்டர்ன் தஞ்சையில் இருக்கக்கூடிய பெருவுடையார் கோயிலையும் பண்ணணுங்கிற ரூல்ஸ் வரும். இப்போ ஸ்ரீரங்கத்தில் ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்ரீரங்க கோயில் பிளஸ் ராமர் கோயில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு இல்லையா, அயோத்தியில, அந்த கோயில் எத்தனை மணிக்கு கதவு திறந்து என்ன மந்திரம் சொல்லுதோ அதே மந்திரம் தான் இங்கேயும் சொல்லணும் முடிவு பண்ணுவாங்க. ஒரு காலத்துக்கு பிறகு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயிலா இருக்கட்டும், இல்ல ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய வைணவ கோயிலா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் பிராமணர்களாக, அர்ச்சகர்களாக, சாமியார்களாக உத்தரப்பிரதேசலேருந்து கொண்டு இறக்குவாங்க. முழுக்க முழுக்க இந்தியா அப்படிங்கிறது RSS ஒட்டுமொத்த கோட்டையாக மாறும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புராதனமான எல்லா கோயில்களையும் RSS இந்த சனாதன போர்டுக்குள்ள கொண்டு இணைச்சிட்டா இந்தியாவையே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த சனாதன போர்டை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ரெசல்யூஷன் அவங்க எடுத்திருக்காங்க. இதுதான் அவங்க எடுத்திருக்கக்கூடிய முதல் ரெசல்யூஷன். இது இந்தியாவுக்கே ஆபத்தானது, இந்திய மக்களுக்கே ஆபத்தானது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டம் 1992 கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது இந்தியாவில் வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு இல்லையா, இந்த பாபர் மசூதி இடிப்பு பிரச்சனை வந்த காலகட்டத்தில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இந்தியாவில் 1947க்கு முன்னாடி எந்தெந்த கட்டிடங்கள், வழிபாட்டு கட்டிடங்கள் எந்தெந்த முறையில் இருந்துச்சோ அது அப்படி அப்படியே இருக்கணும், அதுல எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இல்ல இங்க மசூதி இருக்கு, இதுக்கு முன்னாடி ராமர் கோயில் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் கோயில் இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி சரஸ்வதி கோயில் இருந்துச்சுன்னு யாரும் போகக்கூடாது. சரி, இங்க ஒரு ராமர் கோயில் இருக்கு, இதுக்கு முன்னாடி புத்தருக்கு கோயில் இருந்துச்சு, சமணருக்கு கோயில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 47 சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியாவில் எந்தெந்த கோயில்கள், எந்தெந்த மசூதிகள், எந்தெந்த வழிபாட்டு இடங்கள் என்னென்ன அமைப்புல இருந்துச்சோ அதே அமைப்புல இருக்கணும். வேற சாமியை மாத்துறதோ இல்ல கட்டடங்களை மாத்துறதோ மற்ற மதத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணக்கூடாது. அதை வந்து நீங்க குடமுழுக்கு செய்யலாம், அதை இன்னும் பெருசா கட்டலாம், இதெல்லாம் வேற கதை. ஆனா இங்க இந்த சாமி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, அங்க அந்த சாமி இருந்துச்சு அப்படின்னு புது புது பிரச்சனைகளை உருவாக்க கூடாது அப்படின்னு சொல்லி பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை நீக்கணும் அப்படின்னு இந்த தர்ம சன்சத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எதுக்காக இந்த முடிவு? ஏற்கனவே RSS துணை அமைப்பான VHP சொல்றாங்க, கிட்டத்தட்ட 36,000 கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகளா மாத்தப்பட்டிருக்கு, தர்காக்களா மாத்தப்பட்டிருக்கு, அதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் RSS ஒரு குழு கோயில்களை மீட்டெடுக்கிறேன்னு பேசுது, இன்னொரு பக்கம் இந்த தர்ம சன்சத் கூடி RSS சாமியார்கள், மடத்தினுடைய சாமியார்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை நீக்கணும் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டையும் செய்தால் என்ன நடக்கும்? இந்தியா அடுத்த 20-25 ஆண்டுகளுக்கு, 50 ஆண்டுகளுக்கு கலவர பூமியாகத்தான் மாறப்போகுது. இதை நம்ம சொல்லல, அந்த கூட்டத்துல பேசின பிரச்சார் தேவிக் நந்த் தகூர் அப்படிங்கக்கூடிய சாமியார் வெளிப்படையாகவே பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Ram Mandir is just a trial. Ramar கோயில் அப்படிங்கிறது ஒரு ட்ரையல் தான். பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயிலை கட்டினாங்க இல்லையா, அது ஒரு trial. Mathura, Kashi is still need to be done, only half of the task has been done அப்படின்னு சொல்லி பத்திரிகை எழுதியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாதி வேலை தான்ப்பா முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி வேலை இருக்குப்பா அப்படிங்கிற. இன்னும் பாதி வேலை எது? மதுரா காசியில் இருக்கக்கூடிய மசூதிகளை தர்காக்களையும் இடிச்சிட்டு அங்க கிருஷ்ணருக்கும் சரஸ்வதிக்கும் கோயில் கட்டுற வேலையை அடுத்த சில ஆண்டுகள்ல இவங்க துவங்க போறாங்க.
இதை நாம சொல்லல, நேரடியாகவே கும்பமேளால பேசின தேவிக் நந்த தாகூர் அப்படிங்கக்கூடிய சாமியாரே பேசியிருக்கார். அவர் தான் அந்த தர்ம சன்சத்து கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி பேசுறவர். இது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான வைணவ சாமியார் ஜத்குரு சாமி வாசுதேவ ஆச்சாரியா அப்படிங்கிறவர் வெளிப்படையாக பேசுகிறார். We will take Mathur, Sambhal and Vishwanath is one go அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரியான கோயில் சார்ந்த விஷயங்கள், பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை நீக்கிறது, சன்சத் போர்டை உருவாக்குறது, இது மாதிரியான விஷயங்கள்ல காஞ்சி மடங்கள் இருக்கு இல்லையா, அதாவது மத்தூர், சம்பல், விஸ்வநாத், இது மாதிரியான இடங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த காஞ்சி மடங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரே பாதையில் சில முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வைணவ சாமியார்களும் சைவ சாமியார்களும் இந்த சாமியார் மடங்களும் ஒரே பார்வையில் நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை நீக்கிட்டு, அது மட்டும் இல்லாம தர்ம சன்சத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்தின்படி சனாதன போர்டை உருவாக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டையும் கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இன்னும் நமக்கு போதிய வேலை வாய்ப்பு கிடைக்கல, உணவு பாதுகாப்பு இல்லை, மருத்துவ வசதி கிடைக்கல. இது மாதிரி அடிப்படை தேவைக்காக அல்லோலப்பட்டு இருக்கக்கூடிய இந்தியாவில் சனாதன போர்டு ரொம்ப முக்கியமா? கோயில்கள் எல்லாத்தையும் அரசு கட்டுப்பாட்டில் இருந்து இங்க RSS கட்டுப்பாட்டு கொண்டு வர்றது தான் ரொம்ப முக்கியமா? இந்துக்களுக்கான சாமியார்கள், நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், இந்துக்களுக்கானவர்னு கும்பமேளால லட்சக்கணக்கான மக்களை கூப்பிட்டு இதுதான் பேசப்பட்டுச்சாங்கிற கேள்வி வருது. எப்படி வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது? எப்படி எல்லாத்துக்கும் சோறு கொடுக்க போறோம்? எப்படி எல்லாத்துக்கும் மருத்துவம் கொடுக்க போறோம்? போய் வர்றதுக்கு ஒழுங்கா ட்ரெயின் இல்லை, எப்படி ட்ரெயினை நம்ம சரி பண்ண போறோம்? பள்ளிக்கூடமே இல்லை குழந்தைகளுக்கு. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல பள்ளிக்கூடங்கள்ல வட இந்திய குழந்தைகள் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் கூட்டமா பைய எடுத்துக்கிட்டு பீகார், ஜார்க்கண்ட், ஒரிசா, உத்தரப்பிரதேச, வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே நேரா தென்னிந்தியாவை நோக்கி, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் நோக்கி வேலை வாய்ப்புக்காக வந்துகிட்டு இருக்காங்க. ஏன் இவங்கெல்லாம் தென்னிந்தியாவை நோக்கி போயிட்டு இருக்காங்க? வட இந்தியாவில், உத்தரப்பிரதேசல, மத்திய பிரதேசல, பீகார்ல ஏன் வேலை வாய்ப்பு உருவாகலை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் எந்த சிந்தனையுமே இல்லை. முழுக்க முழுக்க இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூப்பிட்டு நாம வந்து பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் முடிவு பண்ணுவோம், மதுராவில் இருக்கக்கூடிய மசூதி இடிச்சுட்டு கோயிலை கட்டுவோம், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மசூதி இடிச்சுட்டு தர்கா இடிச்சுட்டு கோயில் கட்டுவோம். இந்த பேட்டர்னை தான் உட்கார்ந்து அத்தனை லட்சம் மக்களை கூப்பிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க திருந்தின பாடே இல்லை, இவங்க திருந்தவும் மாட்டாங்க. இந்தியாவில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு என்ன செய்யணும்னு அஜெண்டா போடுறாங்க. இது மட்டும் இல்லாம இதோட அவங்க நிக்கல. இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலம், அவங்களுடைய வழிபாட்டுக்குரிய நிலங்கள் எல்லாத்தையுமே வகுப்பு போர்டுக்கு கீழே இருக்கு. அந்த வகுப்பு போர்டையே இல்லாம பண்ணணும், அந்த வகுப்பு போர்டையே கலைக்கணும். கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்துக்கள் இஸ்லாமிய வழிபாட்டு நிறுவனங்கள்ட்ட இருக்கு, இஸ்லாமிய மக்கள்கிட்ட இருக்கு. நன்கொடையா கொடுக்கப்பட்ட நிலங்கள், அந்த வகுப்பு நிலங்களை, வகுப்பு கட்டிடங்களை ஒட்டுமொத்தமா காலி பண்றதுக்காக அந்த வகுப்பு போர்டையே இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது தேவையா?
கோயிலை நீங்க வந்து ஆக்கிரமிக்குன்னு நினைக்கிறீங்க, அதே தப்பு, அதே மக்களோட சொத்து. இந்த கோயிலை காவிமயமாக்கணும், இந்துமயமாக்கணும், அந்த கோயிலில் மதவெறியை உருவாக்கணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய தப்பு. அதே இந்து மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஒரு பக்கம் இந்து மக்களுக்கு இந்த துரோகத்தை செய்துவிட்டு இன்னொரு பக்கம் இஸ்லாமிய மக்கள் அவருடைய சொத்தை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கு, அந்த வகுப்பு போர்டே இல்லாம பண்றதுக்கான தீர்மானங்களையும் எதுக்காக கும்பமேளால போடுறீங்க? இவங்க இது மட்டும் இல்லாம இன்னொரு முடிவு எடுத்திருக்காங்க. சாக்ஷிகா சன்ஸ்கிருத் உத்தன் நயாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதுவும் RSS ஒரு தனி அமைப்பு. இந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில இந்தியாவினுடைய மொழி, அதாவது பாரம்பரிய மொழின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் திணிக்கிறதுக்கு இப்ப வேலை நடக்குது பாத்தீங்களா, அந்த டிராஃப்டை உருவாக்குன குழு, இந்த குழு தான் பேசிக் எஜுகேஷன், அதாவது பிரைமரி எஜுகேஷன்ல இருந்து செகண்டரி எஜுகேஷன் வரைக்கும் இந்தியாவில் இருக்க எல்லாரும் இந்தியா படிக்கணும், சமஸ்கிருதம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நியூ எஜுகேஷன் பாலிசிக்குள்ள செட்டப்பை உருவாக்கின குழு இப்போ ஒரு புது முடிவை இந்த கும்பமேளாவில் எடுத்திருக்காங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, one nation one name Bharat, not India. இந்த கொள்கையின் அடிப்படையில இந்தியா முழுக்க பிரச்சாரம் பண்ண போறோம். இந்தியா முழுக்க ரத யாத்திரை போனார் இல்லையா அதானி, அது மாதிரி ஒரு பெரிய யாத்திரையும் 10 லட்சத்துக்கும் அதிகமானவர்களை திரட்ட போறோம் அப்படின்னு சொல்லி இந்த கும்பமேளாவில் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன அதிர்ச்சியா இருக்குன்னா, இந்தியாவுக்கு பாரத்னு இருந்தானே இந்தியான்னு இருந்தானே சோறு கிடைச்சிருமா பேரை மாத்தினா? மக்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, பஞ்சம் பட்டினியில் இருக்காங்க, பெருந்தொகையான மக்கள் பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்காங்க, ட்ரெயின்ல போறதுக்கு வசதி இல்லை, பஸ்ல போறதுக்கு இடம் இல்லை, போட்டுக்க நல்ல துணி இல்லை, திங்க நல்ல உணவு இல்லை, எக்கச்சக்கமான குழந்தைகள் வந்து மால்நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய போதிய விட்டமின் குறைபாடுகளால் செத்துக்கிட்டு இருக்காங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு போதிய போஷாக்கான உணவு கிடைக்க மாட்டேங்குது, பால் கிடைக்க மாட்டேங்குது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இந்தியாவில் இருக்கு. இதை எதையுமே பொருட்படுத்தாம இந்தியாவுக்கு பேர் மாற்றணும், கோயில்கள் எல்லாத்தையும் சனாதன போர்டு கீழே கொண்டு வரணும், இது மட்டும் இல்லாமல் வக்ஃபு போர்டை காலி பண்ணணும், எதோ தேவையே இல்லாமல் இந்த இந்திய மக்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதிய குழு அதனுடைய அஜெண்டா, அதனுடைய சமூக மேலாண்மையை நிறுவுறதுக்காக, பாதுகாக்கிறதுக்காக, அதை எப்பவுமே தக்க வச்சுக்கிறதுக்காக ஒட்டுமொத்த இந்திய இந்து மக்களையும் தூண்டிவிடக்கூடிய வேலையை அவங்க செய்யறாங்க. அதுக்கு இந்த கும்பமேளாவை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கும்பமேளான்னு உடனே மக்கள் கூட்டம், நெரிசல், அங்க குளிக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, மக்கள் செத்து போறாங்க, இதுதான் தினம் தினம் பத்திரிகையில வந்துகிட்டு இருக்கே தவிர அங்க இந்த தர்ம சன்சத்னு சொல்லக்கூடிய சாமியார்களுடைய அசம்பிளி கூடி என்ன தீர்மானங்கள் எடுக்குதுன்னு ஏன் விவாதிக்கப்படுறதில்ல? இதுதான் விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக இந்து மக்கள் மத்தியில மறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது மாதிரியான ஹிடன் அஜெண்டாஸ் தொடர்ச்சியாக இந்துக்கள் மேல திணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவ்வளவு மோசமாக இந்த சாமியார் வந்து நேரடியாகவே இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு. இதுவரைக்கும் அவர் மேல என்ன வழக்கு போடப்பட்டிருக்கு? இது மாதிரியான சாமியார்களுடைய தொடர்ச்சியான பேச்சை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துறதுக்காக உச்சநீதிமன்றம் புதிய சட்டங்களை கொண்டு வந்து இவங்களுடைய வாயை அடைக்கணும். அப்படி அடைச்சா தான் இந்தியா அப்படிங்கிற நாடு அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும்.